Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரன், இன்னும் நீங்கள் நிறைய இடங்கள்ல ஸ்ட்ராங்காக பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு சில இடங்கள்ல அவங்கள ஹார்ஷாக பேச முடியாது அப்படின்றதுக்காக வாழைப்பழத்தை விளக்கெண்ணையில் விட்ட மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடே சேர்ந்து உங்களை அடிக்கும். நீங்கள் எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸையும் இங்கே ஹைலைட் பண்ணி காட்டப்படும். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு கேம் நீங்கள் தப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டீங்க, நீங்கள் அதில் தோத்துட்டீங்க. பட் ஓகே, அன்எத்திக்கலாக இருந்ததான்னு கேட்டால் டெஃபினட்டாக அன்எத்திக்கலாக இருந்தது. அதை சொன்னதுக்கு ராணவ், ரயான், அருண், விஷால், சௌந்தர்யா, மஞ்சரி இப்படின்னு பலரும் சேர்ந்து உங்களை அட்டாக் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த வீடே உங்கள் மேலே வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அதாவது பதிவு பண்ணிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட, முத்து பண்ணுறது தான் தப்பு, அவன் பேசுறது கரெக்ட் இல்லைன்றதை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்குமரன் ஒரு வார்த்தை சொன்னது தான் இங்கே ராணவ் அண்ட் அருணுக்கு ட்ரிகர் ஆகுதான். என்ன அப்படின்னா, நீங்கள் அன்எத்திக்கலாக ஒரு கேம் ஆடினீங்க அப்படின்னு. டெஃபினட்டாக நீங்கள் அன்எத்திக்கலாக தான் கேம் ஆடி இருக்கீங்க. இப்போ இவங்க ஒரு 5 பேர் டீமா, பசங்க 5 பேர் ஒரு டீமாகவும் பொண்ணுங்க 5 பேர் ஒரு டீமாகவும் அதில் ரயான் இருந்தார். அந்த டீமாக பிரித்து விளையாண்டாங்க. அப்போ அது வரைக்கும் தான் முத்துக்குமரன் என்ன சொன்னார்னா, நம்ம வந்து சேர்ந்து விளையாடுவோம், ஒருத்தர் வந்துட்டு அதை ஃபோட்டோ எடுப்போம், ஒருத்தர் டாங் கிட்ட போவோம், ஒருத்தர் ஹேமர் வச்சுக்குவோம், இப்படியெல்லாம் பிளான் பண்ணாங்க. 2-3 பேர் அவுட் ஆனதுமே, அது ரயான், ஜாக்லின், மஞ்சரி இவங்கெல்லாம் அவுட் ஆனதுமே முத்துக்கு வந்துட்டு ஓகே இவங்கெல்லாம் ஸ்ட்ராங் பிளேயர்ஸ், இவங்க போயிட்டாங்க, இதுக்கு மேலே இருக்கவங்க கூட நம்ம இண்டிவிஜுவலாக விளையாடலாமா அப்படின்றத 2-3 தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாரு. அதை விஷால் கிட்ட கேட்டாரு, அருண் கிட்ட கேட்டாரு. பட் அவனுங்கெல்லாம் தான் இல்லை வேண்டாம் வேண்டாம், நம்ம கேர்ள்ஸ் எல்லாரும் போகிற வரைக்குமே நம்ம இதே மாதிரி குரூப்பாக ஆடுவோம் அப்படின்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்பவும் அங்கே ஏதாவது ஒரு தப்பு நடக்குது, யாராவது ஒருத்தர் வந்துட்டு ஒருத்தர், ஏன்னா பொண்ணுங்க வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க, அவங்க மேலே நம்ம ரொம்ப பவர் காமிக்கிற மாதிரி இருக்குன்னு அவர் ஃபீல் பண்ணுற இடங்கள்ல அந்த கேமை பாஸ் பண்ணுங்க, நம்ம நிறுத்துவோம், அவங்களுக்கு ஒரு பிரேக் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த மனுஷன் எத்திக்கலாக தான் விளையாண்டார். ஆனால் அந்த பொண்ணுங்க டீம் எல்லாம் அவுட் ஆயிடுச்சு, இனிமேல் பசங்குள்ள அடிச்சுக்கணும் அப்படின்னு போது தான் இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்குன்னே ஒருத்தன் இருக்கானே அந்த வீட்டுக்குள்ள, நான் ஏதோ ஒன்று பண்ணணும், நான் எந்த கர்மத்தை பண்ணியாவது என்னை பற்றி எல்லாரும் பேசணும் அப்படின்னு ஒரு கிறுக்கம் சுத்திட்டு இருக்கான் இல்லையா ராணுவ, அவர் ஆரம்பிக்கிறார். ராணுவால போட்டோ எடுக்க முடியாதாம். இவ்வளவு நேரம் வந்துட்டு அவர் காலையில இருந்து கேம் விளையாண்டாரு, எல்லாரையும் இடிச்சு தள்ளி விட்டுட்டு, காலையெல்லாம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், பவித்ராவை இடிச்சு தள்ளி விட்டுட்டு ஓடினாரு. பட் கேம் விளையாட வரும்போது மட்டும் நீங்க வந்துட்டு என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹேமர் எடுத்துட்டார். ஹேமர் எடுத்தவர் என்ன பண்ணிருக்கணும்னா அவர் கையில போட்டோ இருக்கணும், அப்படி இல்லைன்னா அவர் அமைதியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஹேமரை எடுத்து இவர் கையில வச்சிருக்காரு. அருண் ஹேமரை கொடு அப்படின்னு கேட்டதுமே எந்த ஒரு ஸ்ட்ரகிளும் இல்லாம அவருக்கு கொடுத்துட்டார். அப்போ ஆப்வியஸா பாக்குற முத்துக்குமரனுக்கு என்ன தோணும், ஆல்ரெடி அருணும் சரி ராணுவும் சரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இவன் கேட்ட உடனே அவன் கொடுத்துட்டான், இவங்களுக்குள்ள ஒரு அலைன்ஸ் இருக்கு அப்படின்றதான் தோணும். அதை தான் அந்த மனுஷன் அன்எத்திக்கல் அப்படின்னு சொல்றாரு. நம்ம குரூப்பா விளையாடுற வரைக்கும் நம்ம 5 பேரும் சேர்ந்து அந்த 5 பேரை அடிச்சோம், அது ஓகே. ஆனால் நம்ம குரூப் கிடையாது, இனிமேல் நம்ம இண்டிவிஜுவலா ப்ளே பண்ணணும், ஹேமரை எடுக்கிறதையோ இல்லை போட்டோ எடுக்கிறதையோ டாங் அடிக்கிறதையோ யாரும் வந்து சேர்ந்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம். ஆனால் முத்துக்குமரன் போட்டோவை அருண் எடுக்கிறதும் ஹேமர் அதுக்கு ராணுவ கொடுக்கறதும் எனக்கு பார்க்கும்போது அன்எத்திக்கலாக தான் தோணுது. நீங்க 2 பேரும் சேர்ந்து என்ன தோக்கடிச்ச மாதிரி தான் தோணுது அப்படின்றதான் அங்க அன்எத்திக்கல் அப்படின்னு அவர் பதிவு பண்ணிட்டார். அது ராணுவுக்கு நீ எப்படிடா அப்படி சொல்லலாம், நாங்க 2 பேரும் சேர்ந்து விளையாடவே இல்லையே. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிட்டேன், அதாவது ராணுவ வந்து ஹேமர் எடுத்து வச்சிருக்காராம், அவர் கையில போட்டோ இல்லையா, அருண் வராம வேற யார் வந்து யார் கேட்டிருந்தாலும் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்றாரு. பட் இந்த இடத்துல தான் முத்து தப்புன்னு சொல்றாரு. அருண் கேட்கிறாரு, அப்ப நீ வந்திருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணிருப்ப முத்து அப்படின்னு அருண் கேட்கும்போது முத்து சொல்றாரு, நானா இருந்தா இந்த கேமை ஸ்டாப் பண்ணிருப்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் இது தப்பா இருக்கு, அவன் ஒருத்தன் கேம், நான் வந்து ஹேமர் எடுக்கல, அவன் கையில போட்டோவே இல்லை, ராணவ் எடுத்து வச்சிருக்கான், ராணவ் என் கையில கொடுத்தானா நான் அதை வாங்கியிருக்க மாட்டேன், இது தப்பான கேம்டா முட்டாள், நீ எடுத்து விளையாடுன்னு தான் நான் சொல்லியிருப்பேன் அப்படின்றார். பட் இந்த ராணவ் என்ன சொல்றாருன்னா, இது என்னோட கேம் பிளே, என்னால் போய் ஒரு போட்டோ எடுக்க முடியாது, அதனால என் போட்டோ நான் காப்பாத்துறதுக்காக ஹேமரை எடுத்து வைக்கிறேன் அப்படின்றாரு. நீங்க குரூப்பா விளையாடும் போது வேணா நம்ம இப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிச்சிங்க. அப்போ குரூப்பா விளையாடும் போது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நம்ம எல்லாரும் ஒருத்தர் போட்டோ எடுக்கலாம், ஒருத்தர் டாங் அடிக்கலாம் இப்படின்னு பேசிக்கிட்டீங்க. அப்போ இண்டிவிஜுவல் கேம்னு வரும்போது ராணவ் அந்த இடத்துல அதை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இங்க பாருடா, என்னால் தனியாக போட்டோ எடுத்து விளையாட முடியாது, ஸோ என் போட்டோ நான் காப்பாற்றிக்கணும்னா நான் ஹேமர் எடுப்பேன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் தெளிவாக இருப்பார். ஓ, ராணவ் இப்படி ஒரு கேம் விளையாடுவான் அப்படின்ற தெளிவு அவருக்கு வந்திருக்கும். அப்போ இண்டிவிஜுவலாக நம்ம கேம் விளையாடணும் அப்படின் போது முத்து சொன்னார் இல்லையா, டாங் அடிக்கிறது ஒருத்தராக தான் இருக்கணும், யார் போட்டோ எடுக்கிறாங்களோ அவங்களே தான் ஹேமர் எடுத்து அடிக்கணும், இண்டிவிஜுவலாக நம்ம பார்த்துக்கலாம், பவித்ரா கேமுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு முத்து சொன்னார் இல்லையா. உனக்கு புரியலன்னா நீ அந்த இடத்துல கேட்டிருக்கணும், இங்க பாரு முத்து, நீ சொல்ற விஷயம் எனக்கு புரியல, ஏன்னா நான் இப்படி தான் ஒரு கேம் ஆடலாம்னு நினைக்கிறேன், என்னோட போட்டோ நான் காப்பாத்திக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு கேம் ஆடலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டிருந்தா அவர் கரெக்டாக அந்த இடத்துல புரிஞ்சிருக்கும். அப்போ முத்துக்கு தெரிஞ்சிருக்கும், ராணவ் இப்படி ஒரு கேம் ஆட போறான், அப்போ நம்ம கொஞ்சம் அவனையும் பார்த்துக்கணுன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் அந்த இடத்துல முத்து என்ன நினைச்சிட்டார் அப்படின்னா, ராணவ் போட்டோ எடுக்காம ஹேமரை எடுத்தது தப்பு, ஸோ இது தப்பான விஷயம் தானே, அப்போ அருண் அடிக்க மாட்டான், இது நம்ம எல்லாருமே நம்ம பேசினா தானே, இண்டிவிஜுவல் கேம் ஆடணும்னு நினைச்சு பேசுறோம், அவன் போட்டோவே இல்லாம அவன் எடுத்து என்ன பண்ண போறான், அருண் கிட்ட கொடுத்தாலும் அருண் ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு நினைச்சு அந்த இடத்துல அவர் ஸ்டக் ஆயிட்டார். ஸோ என்னோட பார்வைக்கும் இது அன்எத்திக்கலா தான் தெரியுது. நீங்க பேசி வச்சு விளையாடல, இப்போ அருணும் ராணுவும் சொல்றாங்க நாங்க பேசி வச்சு விளையாடல, சரி நீங்க பேசி வச்சு விளையாடவே இல்லை, ராணவ் அவரை காப்பாத்திக்கிறதுக்காக அவர் எடுத்ததாவே இருக்கட்டும், ஆனால் நம்ம இப்படி தானே பேசியிருக்கோம். இண்டிவிஜுவல் கேம் அப்படின்னா நானே தானே எல்லாத்தையும் எடுத்து செய்யணும், அருணே அந்த ஹேமரை எடுத்து போட்டோவும் எடுத்து அடிச்சிருந்தா பரவாயில்ல, அப்போ அன்எத்திக்கலா இருக்குன்னு போது நீங்க அந்த இடத்துல அதை ஸ்டாப் பண்ணியிருக்கணும், ஸ்டாப் பண்ணி அந்த இடத்துல கிளியர் பண்ணியிருக்கணும். ராணுவ அந்த இடத்துல தெளிவா சொல்லியிருக்கணும், என்னால இப்படி ஒரு கேம் ஆட முடியாது, போட்டோ எடுக்க முடியாது, நான் இப்படிதான் ஒரு கேம் விளையாடுவேன் அப்படின்னு ராணுவ சொல்லியிருக்கணும். இல்ல அருண் வந்துட்டு ஆமா இது தப்பா இருக்கு, இண்டிவிஜுவலா நம்ம விளையாடுறோம் அப்படின்னு சொல்லிருக்கும் போது எனக்கு நானே ஹேமர் எடுத்துருக்கணும், இன்னொருத்தர் எனக்கு எடுத்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கணும் இல்லையா. இதுதான் அன்எத்திக்கல் அப்படின்றது தான் முத்துக்குமரன் ரெஜிஸ்டர் பண்றாரு. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவரை வந்து கார்னர் பண்ணி கார்னர் பண்ணி அவருக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அவர் அருண் கிட்ட என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க ஐயா நீங்க பண்ணது தப்பு இல்லைங்க ஐயா, நீங்க பண்ணது அன்எத்திக்கல் நான் சொல்லலைங்கய்யா, டேய் நீ இப்பதானடா சொன்ன என்ன அன்எத்திக்கல் அப்படின்னு சொன்னதனடான்னு ஒவ்வொருத்தரும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அடிங்க முத்து, ஸ்ட்ராங்கா பேசுங்க, ஆமாண்டா என் கண்ணுக்கு அப்படிதான்டா தெரிஞ்சிச்சு, ராணவ் எடுத்து கொடுக்குறான் நீ அடிக்கிறன்னு போது எனக்கு பாக்குறதுக்கு அப்படிதான் தெரியுது, நீங்க ரெண்டு பேரும் குரூப்பா சேர்ந்து என்ன அடிச்சு காலி பண்ணணும்னு நினைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, அவனால போட்டோ எடுக்க முடியாது, நான் இப்படிதான் ஹேமரை வச்சு விளையாடுவேன் ராணவ் சொல்லியிருந்தானா என் கேம் வேற மாதிரி இருந்திருக்கும். ராணவ் அங்கெல்லாம் வந்து சொல்லாம இங்க சொல்றான் அப்படின்னா நீங்க அன்எத்திக்கலா தான் விளையாடுற. ராணவ் நான் சொன்னதை நீ கேட்கவே இல்லை. நம்ம இண்டிவிஜுவலா கேம் அப்படின்னா ஒருத்தனே போட்டோ எடுக்கணும், ஒருத்தனே ஹேமர், அவனே போட்டோ எடுத்து அவனே ஹேமர் எடுத்து அடிக்கணுன்றதான் ஏன் பாயிண்ட். அதுல இருந்து நீ மாறிட்ட, என் கண்ணுக்கு நீ அன்எத்திக்கல் தாண்டா அப்படின்னு ஸ்ட்ராங்கா பேசிட்டு போங்க முத்து. அதை விட்டுட்டு வள வள வளவலன்னு இவனுங்க கிட்ட நீங்க போய் ஆர்கியூ பண்ற விஷயம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதுவும் அருண் கிட்ட நீங்க இருந்துட்டு இல்லைங்க ஐயா நான் உங்களை சொல்லவே இல்லைங்க ஐயா, நான் ராணுவ சொன்னேன், ராணுவ பண்ணனா அருண் அதுக்கு ஈக்குவலா தப்பு பண்ணியிருக்கானே, ராணுவ கொடுத்தானா அருண் எடுத்து அடிச்சிருவானா, இதுதான் இண்டிவிஜுவல் கேமா அப்படின்னு அவன் கேட்கணும் இல்லையா? முத்து ஏன் இந்த அளவுக்கு இது வளவலன்னு இழுத்துட்டு போறார் அப்படின்ற மாதிரி ரொம்ப எரிச்சலா இருக்கு. பட் முத்துவை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா ஒருத்தர் விழுந்துட்டான் அப்படின்னா அவனை சேர்ந்து அடிக்கிறதுக்கு இத்தனை பேர் இருக்காங்க, அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் அந்த வீட்டில் யாரும் இல்லை. இப்போ மஞ்சரி ஜாக்லின் முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. அதை எல்லாமே முத்துக்குமரனோட ஓட்ஸ்க்காக மட்டும்தான். முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணா நமக்கு அவனோட ஓட்ஸ் கிடைக்கும். அதனால தான் ஜாக்லின் இந்த அளவுக்கு அவருக்காக வரிச்சு கட்டிட்டு வந்து பேசுறதுக்கு காரணம் முத்தோட ஓட்ஸ்க்காக தான். அண்ட் ரயான் கிடைக்கிற கேப்லலாம் வந்துட்டு அவர் அப்படியே ப்ரூவ் பண்ண ட்ரை பண்றாரு. அவர் இந்த வீட்டுக்கு ஒரு நீதிபதி மாதிரியும் இந்த ரெண்டு சைடும் கேட்டு பேசுறேன்ற பேர்ல முத்து மறுபடியும் கார்னர் பண்ணிட்டு இருக்கார். ஸோ ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. முத்துவை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை அடிச்சு பேச வேண்டிய இடத்துல இறங்கி பேசணும், அதை விட்டுட்டு வளவலன்னு பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. முத்து கடைசி வாரங்களையும் இப்படி ரொம்ப சேஃபாலாம் போகாம அடிச்சு ஆடுங்க முத்து, என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். அண்ட் இப்போ அடுத்த டாஸ்க்கான இந்த லைட்ஸ் ஆன் டாஸ்க் ஆரம்பிக்க போகுது. அந்த இந்த டாஸ்க்ல பார்த்தோம், இப்போ அதுக்கு இப்போ தான் வந்துட்டு அதோட ரூல்ஸ்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அன்னைக்கு ஹைட் பேஸ் பண்ணி எடுத்தாங்க இல்லையா? ஸோ நம்ம கை நீட்டோம் அப்படின்னா நம்ம கை ஃபிங்கர் டிப்புக்கு வந்துட்டு ஒரு லைட் இருக்கும். அந்த லைட்டை நம்ம எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணுறோம், நம்ம லைட்டாக கை எடுத்தால் கூட அந்த லைட் ஆஃப் ஆயிரும். அதை வச்சு யார் எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்றத டாஸ்க் இருக்க போகுது. அண்ட் இதில் தான் வந்துட்டு வின்னர் நம்மளோட விஷால் ஆகுறாரு. First place Vishal, second place Deepak and third பிளேஸில் முத்து இருக்கார். ஸோ அந்த டாஸ்க்கை பார்த்துட்டு அதில் என்னென்ன சுவாரஸ்யங்களாக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.